வணக்கம், இது SRS solar வந்து ராஜலிங்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க சைட்டு Salem மாவட்டம் கெங்கவல்லிங்கிற ஏரியா. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ குச்சி கிழங்கு தான். இந்த மலை பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா குச்சி கிழங்கு தான் அதிகமாக போட்டிருக்காங்க. இந்த மலை பிரதேசத்தில் கரண்ட் இல்லை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டீசல் இன்ஜின் வச்சு ஓட்டம்ல கரண்ட் கிடைக்காதுனாங்க. அதுக்காக நம்ம சோலார் பண்ணி கொடுத்துருக்கோம். விவசாயத்துக்கு தேவைப்படுறவங்க, டீசல் இன்ஜின் வச்சு இறைக்க முடியாதவங்க, இல்லை உங்களுக்கு கரண்டே இல்லைங்கிறவங்களுக்கு ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். தேவைப்படுறவங்க கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுக்கோம். நன்றி, வணக்கம். இது SRS solar வந்து ராஜலிங்கம்.
அமுக்க பறிச்சுன்னா மாறும். சுத்தி எடுத்து அடிச்சுட்டுனா இறங்கிக்கும்ல. இங்க பாரு.
இந்த பைப்பை தூக்கி
ஐயா, சேர் எடுத்து போடுங்க, உட்காரு.
நாங்கள் கீழே.